என் ஊழியம் பெருகவே மாட்டேங்குது, என் ஊழியம் வளரவே மாட்டேங்குது. யோ, தரிசனம் எங்க இருந்து வந்துச்சு? உனக்கு ஊழியம் எங்க இருந்து வந்துச்சு? வார்த்தை எங்க இருந்து வந்துச்சு? இந்த இடத்துல தான் இருக்கணும் அப்படிங்கிற சத்தம் வந்துச்சா? இந்த ஊழியம் தான் செய்யணும் அப்படிங்கிற சத்தம் வந்துச்சா? அழைப்பு வந்துச்சா? ஆண்டுடைய வார்த்தை வாக்குத்தத்தம் வந்துச்சா? அந்த வார்த்தையை பேஸ் பண்ணி அந்த இடத்துல நிக்கிறீங்களா? அந்த ஊழியத்தை செய்றீங்களா? அந்த கிராமத்துல இருக்கிறீங்களா? Don't worry, don't worry, you will multiply. நீங்க நிச்சயம் பெருகுவீங்க. ஏன்னா உங்களை அழைச்சது கர்த்தர், உங்களோட பேசுனது கர்த்தர், உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தது கர்த்தர், உங்களுக்கு சொன்னது கர்த்தர். அவர் செய்யற மாதிரி நான் ஊழியம் செய்யணும், அவரை மாதிரி நான் ஊழியம் செய்யணும். தோத்துறோம். இந்த மாதிரி அந்த மாதிரி நானா பிளான் பண்ணி ஐடியா பண்ணி தோத்துறோம். பெரிய ஆள் ஆயிரணும். ஃபேஸ்புக்கில் அப்படி போட்டோவை போட்டு பெரிய ஆள் ஆகணும், நானே நோட்டீஸை போட்டு பெரிய ஆள் ஆகணும், நானே டிசைன் பண்ணி பெரிய ஆள் ஆகணும். தோத்துறான் அப்படின்னு நீயா பிளான் போட்டு ஊழியம் செஞ்சு பெரிய ஆள் ஆகணும்னு நினைச்ச வாய்ப்பு இல்லை ராஜா. அல்லேலூயா சொல்லுங்க. ஒரு பயம் நம்மளை ஊழியத்துக்கு கூப்பிட மாட்டான். என்ன பண்ணலாம்? நம்மளே ஒரு டிசைன் பண்ணலாம். தோத்துறோம். நம்மளே ஒரு நோட்டீஸ் டிசைன் பண்ணலாம் அப்படின்னு ஆளாளுக்கு நோட்டீஸ், கையை எப்படி தூக்குற மாதிரி, காலை எப்படி தூக்குற மாதிரி, மைக்கை பிடிக்கிற மாதிரி, ஆமா kindly pray for this meeting அப்படின்னு ஃபேஸ்புக்கில் upload. Kindly pray for this மீட்டிங்கா, எங்கடா நடக்க அந்த மீட்டிங்க அப்படின்னு ஜூம் பண்ணி பார்த்தா <laughs> வீட்டு கூட்டம் தான். நான் அடிக்கடி சொல்லுவேன், ரெண்டு விஷயத்தை சொல்லுவேன். ஒன்று வாழ்க்கை, இன்னொன்று ஊழியம். இதை கர்த்தர் தான் கொடுக்கணும். வாழ்க்கை துணை கர்த்தர் தான் கொடுக்கணும். நானா எடுப்பதல்ல, தேவனாய் கொடுப்பது. தரிசனம் நானா எடுப்பதல்ல, ஊழியம் நானா எடுப்பதல்ல, மனைவி நானா எடுப்பதல்ல, கணவன் நானா எடுப்பதல்ல, வாழ்க்கை நானா எடுப்பதல்ல, தேவன் கொடுக்கணும்.